80,000 புதிய வியாபார நிறுவனங்கள் இது மாதிரி அந்த எளிமைப்படுத்தப்பட்ட அந்த தொழில் முனைவோர்களுக்கான அந்த எளிமைப்படுத்த திட்டத்தின் மூலமாக 1,80,000 திட்டங்கள் தொழில் நிறுவனங்கள் துவங்கப்பட்டிருக்கின்றது. இதே மாதிரி நடுத்தர வர்க்க மக்கள் அவர்கள் பயனளிக்கக்கூடிய வகையிலே வரி சலுகைகள், இப்போ இன்கம் டேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து 12 லட்சம் வரைக்கும் யாரும் இன்கம் டேக்ஸ் கட்ட வேண்ட தேவையில்லைன்ற வகையில் சட்டத்தை மாற்றி அமைத்து ஒரு அற்புதமான ஒரு நடுத்தர மக்களுக்கும் பயனளிக்கக்கூடிய வகையில் பல திட்டங்களை செய்திருக்கின்றார். இங்கே தரையில் மாத்திரம் இல்லாமல் விண்வெளியில் கூட மிகப்பெரிய சாதனைகள்லாம் செய்து சந்திராயன் 3 அந்த திட்டத்தின் மூலமாக நமது ராக்கெட் போயிட்டு நிலவில் இறங்கக்கூடிய ஒரு அற்புதமான, அதாவது அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகளுக்கு அடுத்து இந்திய தேசம் இன்று நேரடியாக நிலவை சென்று அடைகின்ற அளவுக்கு ஒரு அற்புதமான தொழில்நுட்பத்தை இங்கே இஸ்ரோ மூலயமாக சாதித்து காண்பித்திருக்கின்றார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். கிராமப்புறங்கள் இணைப்பு கிட்டத்தட்ட 99% கிராமங்கள் இன்று நகருடன் இணைக்கப்படுகின்ற அளவுக்கு சாலைகள் எல்லாம் மேம்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதற்கு முன்பாக பார்த்தீங்கன்றால் மிக ரொம்ப ஸ்லோவாக நடந்துட்டு இருந்த சாலை திட்டம்லாம் இன்று ஒரு நாளைக்கு 34 கிலோமீட்டர் தூரம் சாலைகள் போடுகின்ற அளவுக்கு மிக வேகமாக சாலைகள்லாம் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. எந்த கிராமங்களும் சாலை வசதி இல்லாத கிராமங்களும் இல்லை என்கின்ற அளவிற்கு அற்புதமான ஒரு சாலை வளர்ச்சியை இங்கே நாம் காண முடிகின்றது. இப்படி எல்லா துறைகளிலுமே மிகப்பெரிய வளர்ச்சியை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்து கொண்டார். பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, பாதுகாப்பாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், அதாவது ஜன்தன் திட்டங்கள் மூலயமாக இதற்கு முன்பாக பார்த்தீர்கள் என்றால் ஒரு சாமானியன் வங்கியிலே கணக்கை துவங்க வேண்டும் என்றால் அது மிகப்பெரிய குதிரை கொம்பாக இருந்த காலமெல்லாம் போய் இப்போது கோடிக்கணக்கான மக்கள் இன்று வங்கியிலே கணக்கை துவங்குகின்ற அளவுக்கு அந்த ஜன்தன் திட்டத்தின் மூலமாக எளிமையாக யார் வேண்டுமென்றால் அந்த வங்கியில் போய் கணக்கு துவங்குவது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இந்த டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் என்று சொல்லப்படுகின்ற DBT மூலமாக மானியத்தை நேரடியாக பெறுகின்ற வசதியெல்லாம் இப்போது ஏன் கொடுக்க முடிகின்ற என்றால் இந்த ஜன்தன் திட்டத்தின் மூலமாக சாமானியன் கூட வங்கியில் கணக்கு வைக்கின்ற நிலை வருகின்ற போதுதான் அதை சாதிக்க முடிகின்றது. இப்படி எல்லா துறையிலும் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கின்ற பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்தில் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இங்கே பல மாநிலங்களில் பாரதிய கட்சி இல்லாத ஆட்சிகள் நடந்தாலும் கூட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வருகின்ற நல்ல திட்டங்களை எல்லாம் பயன்படுத்தி எல்லா மாநிலங்களும் மிகப்பெரிய வளர்ச்சியை காண முடிகின்றது. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரையிலே திட்டங்களை கொண்டு வருவதற்கு இந்த அரசாங்கம் முனைப்பு காண்பிப்பதை விட குறை கூறி திட்டங்கள் வராமல் இருப்பதற்கு எல்லா வகையிலும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எல்லா மாநிலத்திலும் சமமாக எல்லா திட்டங்களும் கொடுக்க தயாராக இருந்தாலும் கூட நிதியை சரியாக பயன்படுத்தாமல், ஆனால் இவர்கள் குறை மட்டும் கூறிக்கொண்டு இந்த திட்டத்துக்கு அவர் நிதி கொடுக்கவில்லை, அந்த திட்டத்துக்கு நிதி கொடுக்கவில்லை என்று குறை கொடுக்கின்ற ஒரு ஆட்சி தமிழகத்தை நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலை மாற வேண்டும் என்றால் இந்த 11 ஆண்டுகால சாதனை விளக்கத்திலே நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தமிழக மக்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். தமிழகம் தொடர்ந்து வெகு நாட்களாக நல்ல ஒரு ஆட்சி இல்லாமல் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. உலகத்துக்கு சவால் விடுகின்ற அளவுக்கு பாரத தேசம் நாம் வளர்ந்து கொண்டிருந்தாலும் கூட தமிழகம் ஒரு காலத்தில் அன்று பார்க்கின்ற பொழுது இந்த திராவிட கழகங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக தமிழகம் மிகப்பெரிய வளர்ச்சி, காமராஜர் ஆட்சியின் காலத்திலே மிகப்பெரிய வளர்ச்சியை அவர் கொடுத்தார். ஆனால் இன்று நாடு முழுக்க வளர்ந்தாலும் கூட தமிழகம் மட்டும் வளர முடியாமல் வெறும் பழம் பெருமைகளை மட்டும் பேசிக்கொண்டு இன்று எல்லா துறையிலும் மிகப்பெரிய வீழ்ச்சியை வெறும் மத்திய